எப்போதும் துன்பத்தையே தரக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில நான் மறுபடி மறுபடி பிறக்கும்படியாக என்னை சிக்க வைக்கும் பிறவி கொடியை தன்னுடைய வாழ் போன்ற அருட்கண்களால் வெட்டி வீழ்த்தும் கருணையே வடிவான சிவகாமித்தாயை இடப்பாகத்தில் கொண்ட நடராஜ பிரபுவே, அறமே வடிவாகிய ரிஷபக்கொடியை உடையவன்கிறதுனால உங்ககிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன், நீ கேளு. இனி வரும் காலங்களில் நான் ஏற்கனவே செய்த வினைகளின் பயனாக விதிவசத்தால ஒருவேளை உன்னை வணங்காத குடும்பத்தில் நான் பிறக்க நேரிட்டாலும் உன்னுடைய குஞ்சித பாதம் என் மனசுல நீங்காமல் நிலை பெறச் செய்து உன்னை இடைவிடாது தியானிக்க எனக்கு ஒரு வரம் தா. படைபடு கண்ணிதன் பங்க தென்தில்லை பரம்பர அல் விடைபடு கேதுக விண்ணப்பம் கேள். என் விதிவசத்தால் கடைபடு சாதி பிறக்கினும் நீ வைத்து அருளுகண்டாய் புடைபடு கிங்கிணித்தாள் செய்யபாதம் என்னுள் புகவே. நம்பியாண்டார் நம்பிகள் அருள் செய்த கோயில் திருப்பண்ணியர் விருத்தம் பதினோராம் திருமுறை.